ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை யாரும் எதிர்பாராத ஒரு கதைனே சொல்லலாம். ஒரு சிறிய கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்கு பெயர் மிர்கர். மிர்கர் கிராமத்துல சூரியன் தொடும்போது ஒரு நல்ல மண் வாசனை கிடைக்கும். ஆனால் அங்க வசிக்கிற சில பேரோட இதயம் இன்னும் கல்லாதான் இருக்கு. அங்க ஒருத்தர் இருக்காரு, மிகவும் கண்டிப்பான ஒரு நல்ல குணம் உள்ளவர். தான் மனைவி கிட்ட எப்பவுமே கண்டிப்பா தான் நடந்துப்பாரு. மனைவியும் ரொம்ப அப்பாவியானவங்க. அந்த கணவன் வந்து ரொம்ப கோபமாவே இருப்பார் எப்பவுமே. ஒரு நாள் கூட அன்பா பேசினதே கிடையாது. இருந்தும் அவங்க கிட்ட ரொம்ப பொறுத்து இருந்து நல்லபடியா வாழ்க்கை வாழ்றாங்க. வாழ்ந்துட்டு அவங்க கருவுட்டுறாங்க. கருவுற்ற போது ஒரு அழகான பெண் குழந்தை பெத்தெடுக்கிறாங்க. அந்த கணவர் எப்ப இவங்களுக்கு வந்து பிரசவம் ஆகும்னு எதிர்பார்த்திருக்காரு. பிரசவம் ஆன உடனே அது பெண் குழந்தைன்னே அவருக்கு ஒரு பெரிய கோபம், பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலையில அவர் விவசாயம் பண்றதுக்கு போயிடுறாரு. அந்த பெண் குழந்தை அழகா அவன் மடியில வச்சு கையில வச்சு கொஞ்சிட்டு இருக்கா. அதை பார்த்த கணவருக்கு இன்னும் வெறுப்பு அதிகமாகுது. வெறுப்பு அதிகமாகி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இவ அந்த குழந்தைய ஏதோ செய்ய போறான்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. இல்ல நான் என் குழந்தைய தரமாட்டேன், நீங்க விட்டுடுங்க, தயவுசெய்து விட்டுடுங்க, என் குழந்தைய விட்டுடுங்க அப்படின்றா. இல்ல இல்ல அந்த குழந்தைய கொடுன்னு சொல்லிட்டு அந்த அவன் மடியில இருந்து தூக்கிட்டு போறாரு. அவ காலில் விழுந்து கெஞ்சுறான், என் குழந்தைய விட்டுடுங்க, என் குழந்தைய விட்டுடுங்க, நானும் என் குழந்தை எங்கேயா போயிடுன்றான். இருந்தும் அவ பேச்ச பெருசா அவர் பொருட்படுத்தவே இல்லை. அந்த குழந்தை தூக்கிட்டு ஒரு காட்டுக்கு நடுவுல போயிடுறாரு. ஒரு துணியை சுத்தி அந்த காட்டுக்கு நடுவுல உள்ள வச்சுட்டு வந்துடுறாரு. சர்ச்சையே இல்லாம வீடு திரும்பி வந்துடுறாரு. அவ எங்க என் குழந்தை, எங்க என் குழந்தை அப்படின்னு சொல்றான். அந்த காட்டுல நான் கொண்டு போய் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றா. அவ வேதனைப்படுறா, அழறா, தவிக்கிறா. ஏன்னா அவளால தாங்கிக்கவே முடியல. அவள் இருட்டும் பார்க்காம என்ன பண்றா, அந்த காட்டுக்கு ஓடி போய் பாக்குறா, என் குழந்தைய பாக்கலான்னு பார்த்தா. அந்த காட்டுக்கு போய் இந்த குழந்தைய பாக்குறா. அந்த இடத்துல குழந்தை இல்ல. குழந்தைக்கு என்ன ஆச்சோ நினைச்சு நினைச்சு அழுகுறா, தவிக்கிறா. அந்த இடத்துல உருண்டு பெறல்றா. ஆனாலும் குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு அவளுக்கு தெரியல. தேம்பி தேம்பி அழறா. அன்னைக்கு ராத்திரி முழுவதும் அந்த காட்டுலயே அவ இருக்கா. அந்த காட்டுல விடப்பட்ட குழந்தை பசியால என்ன பண்ணுது, அழ ஆரம்பிக்குது. அழ ஆரம்பிச்சோடனே அங்க உள்ள ஒரு கழுகு, அதாவது சாதாரண கழுகு போல இல்லாம நல்லா பிரம்மாண்டமான ஒரு பெரிய கழுகு, ஒரு மனிதரையே தூக்குற அளவுக்கு அந்த கழுகு அவ்வளவு பெருசா இருக்கு. அந்த கழுகோட கண் வந்து இந்த குழந்தைய பாக்குது. இந்த குழந்தை கிட்ட பறந்து ஓடி வருது. பறந்து ஓடி வந்து அதை பாக்குது. அந்த அந்த குழந்தை வந்து அழுதுட்டே இருக்கிறத பாக்குது. அப்ப அந்த கழுகு என்ன பண்ணுது, அந்த குழந்தைய ட்ரெஸ்ஸை சுத்தி இருக்கு, அந்த ட்ரெஸ்ஸோட அப்படியே தூக்கிட்டு போகுது. அப்படியே தூக்கிட்டு போயிட்டு ஒரு பெரிய மர உச்சியில வச்சு அந்த குழந்தைய பாக்குது. அந்த குழந்தை பாத்துக்குது, ரொம்ப ரொம்ப பத்திரமா பாக்குது. அந்த குழந்தைக்கு அதால முடிஞ்சது என்னென்ன தர முடியுமோ அந்த குழந்தைக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டுது. அந்த குழந்தை அழுதா என்ன பண்ணுது, அங்கேயும் இங்கேயுமா தூக்கிட்டு ஓடுது, தாலாட்டுற மாதிரி தூக்கிட்டு ஓடுது. அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நல்லபடியா வளர்ந்துட்டு இருக்கு அந்த குழந்தை. நல்லபடியா வளர்ந்துட்டு இருக்கு. அந்த கழுகுக்கு அந்த குழந்தைனா ரொம்ப பிரியம். ஏன்னா அதை வந்து தான் பெற்றெடுத்த குழந்தை மாதிரியே தான் வளர்த்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து முதல்ல சின்ன குழந்தையா இருக்கவும் சின்ன கூடு, கொஞ்சம் குழந்தை பெருசானே கொஞ்சம் பெரிய கூடு, மற்ற கழுகோட இறகெல்லாம் எடுத்துட்டு வந்து அதோட இறகும் விழுற இடத்துல எல்லாம் மற்ற கழுகோட இறகு அதோட இறகு எல்லாமே சேர்த்து அந்த குழந்தை ஒரு ரெண்டு மாச குழந்தையா இருக்கும் போது சின்ன சின்ன கூடு கட்டி அந்த குழந்தைய பத்திரமா பாதுகாக்குது. இங்க ஒரு மரம் உச்சியில வச்சிருக்கு, குழந்தை விழாம போகாம இருக்கிற மாதிரி ரொம்ப பத்திரமா பாத்துக்குது. சேஃபா அந்த குழந்தைய பாத்துக்குது. அந்த குழந்தை பாக்குது. அந்த குழந்தை கழுகை பார்த்தோன்னே சிரிக்குது. அந்த கழுகுக்கு கழுகுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அது தான் குழந்தை மாதிரியே வளர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கழுகு தான் குழந்தைக்கு என்னென்ன வேணும், என்னென்ன சாப்பிடும்னு, அதாவது இரையை தேடும் போது யாரும் தான் குழந்தைய வந்து எதுவும் செஞ்சிடாம இருக்க சின்ன சின்ன சொல்லிலாம் எடுத்துட்டு இந்த குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது அந்த இரையை தேடி போகுது. குழந்தை தூங்கி எந்திரிச்சோன்னா அந்த இரையை தேடுது.
இப்படியே அவங்க நாட்கள் ரொம்ப அழகா போயிட்டே இருக்கு. அப்ப மிர்கார் கிராமத்துல இருந்து பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு வேட்டைக்காரன் ஒருத்தர் இருக்கான். அந்த வேட்டைக்காரனுக்கு இந்த காடை பத்தின விஷயம் எல்லாமே தெரியும். எங்க விலங்கு இருக்கும், எங்க பள்ளம் இருக்கும், எங்க ஆறு இருக்கும், எல்லாமே அவனுக்கு தெரியும். ஏன்னா அந்த வேட்டைக்காரன் என்ன நினைக்கிறான், இந்த காட்டுக்கு வரான் இந்த காட்டுக்கு வரான் இந்த காட்டுல ஏதோ வித்தியாசமான ஒரு ஒரு சத்தம் கேக்குதுன்னு நினைக்கிறான். ஆனா அவனுக்கு என்ன சத்தம்னு அது உடனடியா புரிஞ்சுக்க முடியல. மறுபடியும் மறுபடியும் இந்த காட்டை கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருக்கும்போது நினைக்கிறான், மிர்கார் காட்டை அடையணும்னு நினைக்கிறான். மிர்கார் காட்டு நடந்து வர பாதையெல்லாம் கல்லு முள்ளுமா இருக்கு. அவ்வளவு எளிதா அந்த காட்டை கடக்க முடியல. ஏன்னா அந்த காட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து உள்ள வந்துடுறான். உள்ள வந்த உடனே ஒரு வித்தியாசமான சத்தத்தை கேட்கறான். ஒரு குழந்தை அழற சத்தத்தை கேட்கறான். அது மட்டும் இல்லாம ஒரு வித்தியாசமான கழுகையும் பாக்குறான். அவன் வந்து வேட்டையாட விரும்பல, இங்க ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு மட்டும் அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான். அவன் கிட்ட வில்லும் அம்பும் இருக்கு. இருந்தாலும் அவன் பேராசைக்காக எந்த விலங்கையும் வேட்டையாட விரும்பல. அவன் வந்து பாத்துட்டு இருக்கான். அந்த கழுகை எங்கேயோ ரொம்ப மலை உச்சியில போயிட்டு இருக்கிறத பாத்துட்டு இருக்கான். பார்த்துட்டு அங்க ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறான். நம்ம அந்த மலை உச்சிக்கு போகணும்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அந்த காட்டுல நடக்க ஆரம்பிச்சிடுறான். அவன் நடந்துட்டே வரான். நடந்துட்டே வரும்போது கழுகுக்கு வந்து ஒரு உணர்வு இருக்கு, ஏதோ வித்தியாசமா நடக்க போகுது தான் குழந்தைக்கு அப்படின்னு நினைக்குது கழுகு. அதனால என்ன பண்ணுது, அந்த மலை உச்சியில இருந்து தான் குழந்தைய கூட்டிட்டு ரொம்ப தூரம் நெடுந்தூரம் உள்ள ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போகுது. அங்க ஒரு பெரிய ஆலமரத்துக்கு நடுவுல வந்து கூடு கட்டி நல்லா ஒரு பெரிய கூடு கட்டுது. ஏன்னா அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வயசுல அந்த கூடு கட்டி வளர்க்குது. ஆஹ் வளர்க்குது, இரை தேடி போகுது, பத்திரமா பாத்துக்குது. அந்த குழந்தைக்கு என்னென்ன செய்யணுமோ ஒரு தாயா இருந்து செய்யுது. உம் அப்போ ஒரு நரி வந்து அந்த குழந்தையோட வாசம் பிடிச்சிருச்சு, தேடுது நரி வந்து. அப்ப அந்த கழுகு வந்து ஒரு இரை தேடுறதுக்கு போயிடுச்சு. அப்ப அந்த நரி நினைக்குது, இங்க ஏதோ ஒரு குழந்தை வாசனை இருக்கு, நல்லா நமக்கு ஒரு உணவு கிடைக்க போகுது. நரிக்கு வந்து அது குழந்தை எல்லாம் தெரியல, இங்க ஏதோ நமக்கு ஒரு உணவு கிடைக்க போகுது, நம்ம இந்த மரத்து மேல ஏறினா நமக்கு நல்ல உணவு கிடைக்கும்னு நினைச்சிட்டே வருது. கழுகு நரி மேல ஏற அளவுக்கு பாத்துருச்சு. பார்த்த உடனே ரொம்ப கிடுகிடுன்னு சீக்கிரமா வந்து தன்னோட ரெக்கையால அடிச்சு தள்ளி அந்த மூக்கெல்லாம் கீறி, அந்த காலோட ஷார்ப்னஸ் வச்சு அந்த மூக்கெல்லாம் கீறி அதை ரொம்ப காயப்படுத்தி அந்த இடத்த விட்டே வர விடாம பாத்துக்கிச்சு. அப்ப நம்ம இந்த இடத்த விட இன்னும் நம்ம உச்சிக்கு போகணும்னு நினைச்சு இன்னும் இந்த மரத்தோட பெரிய மரத்தோட உச்சிக்கு போய் கூடு கட்டி அதுல தான் குழந்தைய பத்திரமா பாத்துக்குது. குழந்தை நாள் ஆக ஆக இப்படியே வளர்ந்துட்டே வருது. அந்த குழந்தையோட சொந்த தாய் மிருகர் கிராமத்துல வசிச்சுட்டு இருக்கா இல்லையா, அவளுக்கு ஒரே குழந்தையோட ஏக்கம். ஒரு ஒரு நாளும் தான் குழந்தைய நினைச்சு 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 உடல் வந்து ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப மெலிச ரொம்ப ஒல்லியா இருக்காங்க, உடல் நல முடியாம இருக்காங்க. அவ வந்து தான் கணவர்கிட்ட பேசுறதே நிறுத்திட்டா. தான் குழந்தைய தூக்கி காட்டுல போட்டதா தன் கணவர்கிட்ட பேசுறதே நிறுத்திட்டா. ஆனா அந்த கணவருக்கும் தான் செஞ்சது தப்புன்னு மனசளவு நினைக்கிறாரு. ஏன்னா ஒரு பொண்டாட்டி கிட்ட அதை அதை ஒத்துக்க அவர் விரும்பல, அவருடைய கௌரவ குறைச்சலா இருக்காது. இந்த மாதிரி தினந்தோறும் சொந்த தாய் தினமும் வந்து அந்த காட்டுக்கு வந்து அழுதுட்டே போறா. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம குழந்தை கிடைச்சிராதா, நம்ம குழந்தை கூட சந்தோஷமா இருந்துட மாட்டோமா, என் குழந்தை கிடைச்சிராதா. ஆனா கடவுள்கிட்டே பிரார்த்தனை பண்றான், என் குழந்தை எங்க இருந்தா நல்லபடியா இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், என் குழந்தை உயிரோடு இருக்கணும், எப்படியாவது உயிரோடு இருக்கணும், என்னைக்காவது என் குழந்தை உயிரோடு இருந்தா என்கிட்ட வந்து சேர்ந்துடணும்னு தினமும் கடவுளை பிரார்த்திக்கிறா. தினமும் அந்த காட்டுக்கிட்ட வந்து வந்து அழுதுட்டே போறா. இப்படியே நாட்கள் போது அந்த குழந்தைக்கு நாலு வயசு ஆகுது. இப்ப நாலு வயசு அந்த குழந்தை வந்து குட்டி குட்டியா குட்டி குட்டியா நட போட ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அந்த கழுகு அந்த குழந்தை நடக்கிறது, பேசுறது, போறது, ஊன்னு கத்துறது, அதெல்லாம் ரொம்ப ரசிக்குது அந்த கழுகு. அந்த குழந்தைய தூக்கி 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 தான் அலக்கால உணவெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்குது. எப்படி நடக்கணும், எப்படி இது பண்ணணும்னு எல்லாமே அழகா அந்த கழுகு வந்து அந்த குழந்தைய ரொம்ப அழகா பாத்துக்குது. அதாவது தன்னோட குழந்தை மாதிரியே பாத்துக்குது அது. இப்படியே நாட்கள் போக போக அந்த பெண்ணுக்கு பதினேழு வயசு ஆயிடுது. அப்போ அந்த கழுகு வந்து சொல்லித்தருது, காட்டுல எப்படி வாழணும், விலங்குகள் எங்க இருக்கும், ஏது இருக்கும், எந்த இடத்துல ஆறு இருக்கும், மரம் எப்படி ஏறணும், எந்த பழம் சாப்பிடணும், எந்த பழம் சாப்பிடக்கூடாதுன்றது எல்லா விஷயமா அந்த அந்த பெண்ணுக்கு அழகா சொல்லித்தருது. அந்த பெண்ணும் காட்டோட பெண்ன்ற மாதிரியே வளர்ந்துருச்சு. அந்த பெண் கண்ணெல்லாம் வந்து ஒரு மாதிரி பச்சை கலர்ல இருக்கு, முடி நல்லா நீளமா அடர்த்தியா இருக்கு, ரொம்ப அழகாவும் இருக்கு அந்த பெண். எப்படி அந்த பெண் விளையாடிட்டே இருக்கும்போது என்ன பண்றா, திடீர்னு ஒரு குதிரை படையினர் வராங்க. குதிரை படையினர் வந்த உடனே அந்த பெண் என்ன பண்றா, கிடுக்கிடுன்னு மரத்து மேல ஏறிடுறா. ஏறி தாய் கழுகு வந்து நல்லா ஒரு பெரிய கூடு கட்டியிருக்கு. அப்ப அந்த குதிரை படையில வந்த ராஜா, அவர் பேர் சுல்தான். சுல்தான் பாத்துடுறாரு, இந்த பெண் ரொம்ப அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லி அப்படின்னு ரசிக்கிறாரு அந்த பெண்ணை. ஏன்னோ அந்த பெண் வந்து மரத்தை விட்டு கீழே இறங்கிடுறா. நீ ரொம்ப அழகா இருக்கியே, என் கூடவே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு அவரு. அந்த பெண் கிட்ட அந்த ராஜா வரும்போது அந்த கழுகு தன்னோட ரெக்கையை வீசிக்கிட்டு வீரமா வருது. அதாவது இது என்னுடைய பெண், நீ தொடாதேன்ற மாதிரி வருது. அப்ப அதை பார்த்த உடனே நான் உங்களை எதுவும் பண்ணல, நான் உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் தெரிவிக்கல அப்படின்னு அந்த பெண் வந்து அந்த கழுகை பாக்குது. இல்ல எங்க அம்மா சொன்னாதான் நான் வருவேன்ற மாதிரி அந்த கழுகை பாக்குது. அந்த கழுகுக்கு விருப்பம் கிடையாது. அப்போ வந்து அந்த ராஜா சொல்றான், நீங்க வந்து என் மாளிகையில இருக்கலாம், உங்களுக்கு எந்த வித தீங்கும் இல்லாம நான் பாத்துக்கிறேன், நீங்க கண்டிப்பா என் கூட வரணும், நான் உங்க பெண்ணையும் கண்டிப்பா பத்திரமா பாத்துக்கிறேன், நான் ஒரு மாளிகைக்கு அரசன் அப்படின்னு சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, கழுகு ஒரு மனதாவே போகுது அவங்க கூட. அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு அழகான ரூம், ரொம்ப அலங்கரிக்கப்பட்ட அழகான ரூம். ஒரு ஒரு ரூமுமே இப்படி அழகா இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்ன பேசணும், பேசுறது எப்படி போறதுலாம் தெரியல. ஏன்னா கழுகுக்கு என்ன தெரியும், பேசுறதை பற்றி தெரியாது இல்லையா? அந்த பொண்ணுக்கு எப்படி பேசணும் தெரியல. அப்ப சுல்தான் ஆணையிடுறாரு, அந்த பெண்ணுக்கு நம்மளோட மொழி கத்துக் கொடுங்க, எல்லாம் அவங்க கத்துக்கிறாங்களா, அவங்க நல்லபடியா பாத்துக்கணும், அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, கழுகும் அங்கேதான் இருக்கும், அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு ஆணையிடுறாரு. எல்லாம் சந்தோஷமா இருக்கு. அந்த பில்டிங்கோட கார்னர் ரூஃப்ல எப்பவுமே கழுகு வந்து அந்த பெண்ணுக்காக, அவ வளர்த்த பெண்ணுக்காக காவல் இருந்துட்டே தான் இருக்கு. அப்போ உன் பேர் என்னன்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறாரு. அந்த பொண்ணுக்கு தெரியல, ஏன்னா கழுகுக்கு பேர் வைக்க தெரியல. அப்ப அந்த பெண்ணுக்கு ராஜா, சுல்தான் ராஜா வந்து மேக்னஸ்னு ஒரு பேர் வைக்கிறாரு. பேர் வச்சுட்டு நான் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ண போறேன் அப்படின்னு எல்லா இதுக்குலயுமே சொல்றாரு. இதை சொன்ன உடனே அவருடைய முதல் மனைவியான ஜரீனா, அவளும் ரொம்ப அழகானவ, ரொம்ப அறிவுடையவ. அவளுக்கு ரொம்ப போராம வருது. மேக்னஸோட அழகு கண்டதும் ரொம்ப போராம வருது. அப்ப மேக்னஸ் ரூம்ல இருக்கும் போதெல்லாம் அடிக்கடிக்கு ஜரீனா வந்து வந்து நீ ரொம்ப அழகானவ, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து போறா. ஏன்னோ தன்னோட தாய் கழுகுக்கு ஜரீனா பார்த்தாலே பிடிக்காது. ஜரீனா பார்த்தாலே ஒரு எதிரி மாதிரியே தாய் கழுகு பாக்குது. இருந்தும் ஜரீனா எதுவும் செய்யாம அது தன்னோட வேலையை பாக்குது. அப்ப ஜரீனாக்கு வந்து சுல்தான் திருமணம் பண்ணிக்க போறான்னு ஒரு கோபம் வேதனை அதிகமாவே இருக்கு. என் கணவரை பங்கிட போறாளா, இவளை எப்படியா கொல்லணும்னு அவன் நினைக்கிறா. மறுநாள் என்ன பண்றா ஜரீனா, மேக்னஸை பார்க்க வர பார்க்க வரும்போது என் அன்பு தங்கையே, நீ ரொம்ப அழகா இருக்க, அறிவா இருக்க, இந்தா உனக்கு நான் பொன் நகை தரேன்னு சொல்லிட்டு நகையெல்லாம் கொடுத்துட்டு அவ கூட எப்பவுமே நட்பா இருக்கிற மாதிரியே காமிச்சுக்கிறா. அப்ப ஜரினாக்கு ஜரினாக்கு இருந்தாலும் இவன் மேல கோவம் அதிகமாவே இருக்கு. நாட்கள் ஆக ஆக இவளோட அழகை பார்த்து போராமப்பட ஆரம்பிச்சிட்டா, கோவமும் அதிகமா இருக்கு. ஜரினா என்ன பண்றா, தன்னோட வேலை ஆட்கள்ல ஏற்கனவே அந்த வேலையை விட்டுட்டு போன ஒரு ஆட்களை கூப்பிடுறா. அதாவது ரொம்ப ஜரினாவுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தரை கூப்பிடுறா. நம்ம வந்து இவனை கொல்லணும், அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றா. சரி கண்டிப்பா பண்றேன், நேரம் வரும்போது பண்றேன் அப்படின்னு சொல்றா. மேக்னஸும் சுல்தான் ராஜாவும் அடிக்கடிக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, தோட்டத்துக்கு இரண்டு பேரும் வந்து ஒன்னா போறது, ஒன்னா சந்திக்கிறது, ஒன்னா பேசுறது, இப்படி தினமும் போறது, தினமும் ஒரு வாக்கிங் மாதிரி போறது ஒரு பழக்கமா வச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுல்தான் ராஜாவுக்கு நேரம் கிடைக்கலன்னா தான் போகாம இருப்பாரு. நேரம் கிடைச்சா கண்டிப்பா மேக்னஸோட நேரம் செலவழிப்பார். அந்த மாதிரி அந்த தினமும் நேரம் செலவழிக்கும் போதெல்லாம் கழுகும் அவங்க கூடயே இருக்கும். அவர் அவர் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாரு. கழுகும் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுது. அப்ப என்ன நடக்குது, ஒரு நாள் சுல்தான் ராஜாவுக்கு வர நேரம் இல்லை. அப்ப ஜரினாவோட வேலையாட்கள் என்ன பண்றாங்க, ஒரு கடிதம் எழுதி உங்களை தோட்டத்து பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தோட்டத்து பக்கம் வந்து பார்த்தா சுல்தான் ராஜா அங்க இருந்தார். அங்க இருக்கவே அவரு தான் வர சொன்னாருன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்ப ஜரினா கோபம் அடையுது, நம்ம போட்ட திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்றா. மறுபடியும் வேற ஒரு திட்டம் தீட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த வேலையாட்கிட்ட சொல்றா. அப்படியே ஆகட்டும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு அந்த இடத்த விட்டு. இப்படியே நாட்கள் போது. ஏன்னா ஜரினா ஏதோ ஒரு திட்டம் திட்டுறா, நம்ம பெண்ணுக்கு ஏதோ பெருசா செய்ய போறான்னு மட்டும் கழுகோட மனசுக்கு நினைக்குது. அடுத்த நாள் ஜரினா ரொம்ப பாசத்தோட மேக்னஸை கூப்பிட்டா. மேக்னஸை கூப்பிட்டுட்டு உனக்கும் உங்க அம்மாவுக்கும் வந்து ஒரு நல்ல விருந்து வைக்கலான்னு இருக்கேன், ஏன்னா நீ என் தங்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா கூப்பிடுறா. ஏனோ வந்து மேக்னஸ்க்கு ஒரு பதட்டம் வருது. அம்மா இந்த மாதிரி என்ன விருந்து கூப்பிட்டு இருக்காங்க, நம்ம போலாமா அப்படின்னு சொல்றா. சரி வா போலாம் அப்படின்றா. மேக்னஸ் பக்கத்துலயே எப்பவும் போல பாதுகாத்துட்டே இருக்கு. அப்ப ஜரினா வந்து மேக்னஸ்க்கு உணவு வந்து பரிமாறா. உணவு பரிமாறா, அதுல விஷம் இருக்குன்னு அந்த கழுகுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த கழுகுக்கு ரொம்ப கோவம் அடைஞ்சு என்ன பண்ணுச்சு, அந்த உணவெல்லாம் தள்ளி விட்டுருது. கழுகுக்கு ஜரினா ஏதோ திட்டம் திட்டுறா நம்ம மகளை கொல்றதுக்குன்னு கழுகுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா மகள் கிட்ட தெரிவிக்க முடியல. அவ ஏன் அப்படி தள்ளான்னு இவளுக்கும் ஒன்றும் புரியல. ஆனா அந்த மேக்னஸ் என்ன நினைக்கிறா, தான் அம்மா எது செஞ்சாலும் நமக்கு நல்லதா செய்வாங்கன்னு நினைக்கிறா. ஏன்னா அடுத்த நாள் வந்து சுல்தான் ராஜாவுக்கு இந்த விருந்து வைக்கிற விஷயம் போகுது. ஏன் அந்த மாதிரி செஞ்சாங்க அண்ணா அப்படின்னா, அந்த கழுகுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு அப்படின்னு ஜரினா சொல்றா. அந்த கழுகு அங்க வந்து துரத்துங்க அப்படின்றா. இல்ல இல்ல நீ அமைதியா இரு, நான் என்ன ஏதுன்னு அப்புறம் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை பெரிய விஷயமாக்காம அது அமைதியா இருக்காரு. நாட்டு நடப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறதால என்ன நினைக்கிறாரு, இந்த விஷயத்த கொஞ்சம் லேட்டா கேட்டுக்கலாம்னு நினைக்கிறாரு. ஏன்னா மேக்னஸ்க்கு ஒரே பதட்டம் பயம் ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கு. அப்ப என்ன பண்றாரு சுல்தான் ராஜா, ஒரு நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நிச்சயதார்த்தம் பண்றாரு, மேக்னஸோட நிச்சயதார்த்தம் பண்றாரு. அப்ப என்ன பண்றாரு, மேக்னஸ கூப்பிடுறாரு. மேக்னஸ் நல்லா ரொம்ப அழகான உடை உடைந்து ரொம்ப அழகா இருக்கா, பார்க்கவே ஒரு தேவதை போல இருக்கா. அப்ப ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு மேக்னஸ நிச்சயதார்த்தம் பண்ற திருமண தேதி சீக்கிரமாவே அறிவிக்கப்படும் சொல்றாங்க. ஜெரினாக்கு இது நடந்த உடனே இன்னும் கோவம். அப்ப அந்த வேலையாட்களை கூப்பிடுறா. கூப்பிட்டு உடனடியா வலை வீசி கழுக பிடிங்க அப்படின்னு சொல்றா. சரிங்கம்மா அப்படியே சேருன்னு சொல்லிட்டு அந்த கழுக வலை வீசி பிடிக்க போறாங்க. வலை வீசி பிடிக்க போற நேரத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த கழுகுக்கு தெரிஞ்சிருது நம்ம வலை வீசி பிடிக்க போறோம்னா அந்த இடத்துல அந்த பறந்து தன்னோட கால் நகங்களால கீறி அவனை ரொம்ப காயப்படுத்திடுது. ரொம்ப காயப்படுத்தினா இந்த விஷயம் சுல்தான் ராஜாக்கு தெரியுது. ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏதோ அவங்களுக்கு ஆபத்து நடந்திருக்கு, அவங்க ஆபத்து நடக்கலாம், அந்த மாதிரி அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்றாங்க. சுல்தான் ராஜாக்கு தெரியுது. அப்ப ஜருணா மறுபடியும் சொல்றா, இல்ல அந்த கழுகுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, இது நாட்டுல எப்படியா இருந்தா நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு தெரியும், நீ வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றா, மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கு சுல்தான் ராஜா இந்த மாதிரி மாலை நேரத்துல தோட்டத்து பக்கம் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதிருக்கு. மேக்னஸ் என்ன நினைக்கிறா, நம்ம சுல்தான் ராஜாவை போய் தோட்டத்து பக்கம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போறா. தோட்டத்துக்கு பார்த்தா அங்க ராஜா கிடையாது. பின்னாடியே வந்து ஒருத்தவங்க துணி போட்டு மேக்னஸை மூடுறாங்க. அப்ப அந்த கழுகு ஒரு பெரிய கூச்சல் எடுது. கழுகு கூச்சலை கேட்ட உடனே அந்த ராஜ்யத்துல உள்ள எல்லாருமே வந்து வெளியில வந்து பாக்குறாங்க. அப்ப ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கிடுகிடுன்னு என்ன பண்றான் அந்த ஆள் அந்த இடத்த விட்டு ஓடிடுறான். மேக்னஸ் வந்து ரொம்ப மயக்கம் அடைஞ்சிடுறா. கழுகு வந்து சுத்தி சுத்தி பறக்குது, தவிக்குது. அப்ப சுல்தான் ராஜா உடனடியா ரூமுக்கு கூட்டிட்டு போய் அவளை வந்து பாத்துடுறாரு. அவளை பார்த்து நீ பயப்படாத, ஒண்ணும் இல்லை, ஏதோ ஒரு இங்க விஷயம் நடக்குது, நான் கவனிச்சுக்கிறேன்னு சொல்லி இது இது பண்றாரு. ஏனோ ஜரினா மேல அந்த கழுகு தாய்க்கு அவ்வளவு கோவம், என் குழந்தை இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி போகும். ஆனா ஒரு ஒரு முறையும் அவ தப்பு பண்றா, அவ பெருசா மாட்டவே மாட்றா. அப்போ ஒரு டைம் என்ன பண்றா, மறுபடியும் வந்து இந்த கழுகை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வேலை ஆட்களை ஆணையிடுறா. அப்படியே சேருன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவர் மட்டும் போகாம இன்னொரு நாலஞ்சு ஆட்களை கூட்டிட்டு போறாங்க. அப்ப அந்த நாலஞ்சு ஆட்கள் வந்து அந்த கழுகு மேல வலை வீசினதும் அந்த கழுகு ரொம்ப உச்சக்கட்டத்துல கட்டினதும் அங்க வந்து சுல்தான் ராஜா யார் இந்த கழுகை இந்த மாதிரி கொடுமை பண்றது, யார் இந்த மாதிரி உங்களுக்கு ஆணையிட்டதுன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அங்க வந்த வேலையாட்கள் அமைதியா இருக்காங்க. இல்ல சொல்லு, யார் இந்த வேலையை செஞ்சது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இப்ப சொல்லலன்னா உன் தலையை சேவப்படும் அப்படின்னு சொல்றாரு. அவ பயத்துல ஜரினான்றா. மறுபடியும் ஜரினா கூப்பிட்டு கேக்குறாங்க, இல்லைங்க நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலையே, நான் ஏன் அப்படி செய்யணும், அவ என் தங்கையாச்சே, நான் அப்படிலாம் செய்ய போறது கிடையாது அப்படின்றா. அப்ப உன் தலை வெட்டப்படும் அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாரு. இல்ல இல்ல கண்டிப்பா ஜரினா தான் சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். ஜரினா உண்மையை சொல்லு, இது உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா உன் தலை வெட்டப்படும் சொல்றேன்னு ஜரினா வந்து நான் செய்த தப்பை ஒத்துக்கிறா. ஒத்துக்கிட்டோடனே சுல்தான் ராஜாவுக்கு மிக கடுமையான கோபம். இந்த நாட்டுக்கே ராணியா இருக்கா, இவ போய் இந்த வேலை செய்வாளா, உன்னோட ராஜ்யம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போக தயாரா இருன்றா. அப்போ ஜரினாக்கு கோபம், இவளோட அழகுல மயங்கிதான் நம்மள வேண்டான்னு சொன்னாரு அப்படின்னு அவ கோபத்தோடவே இருக்கா. இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு நம்ம போக விட மாட்டாரு, அடுத்த நாள் ஏதோ கோபத்துல ஆணையிட்டாருன்னு நினைக்கிறா. ஆனா அடுத்த நாள் மாட்டு வண்டி ரெடியா இருக்கு அவளுக்காக. அம்மா வீட்டுக்கு சுல்தான் ராஜா அனுப்பிட்டாரு. இப்பதான் அந்த கழுகு தாய்க்கு ஒரே சந்தோஷம். அவங்க ரெண்டு பேருக்குமே திருமணம் முடியுது. ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. தினமும் அந்த அந்த பெண்ணோட கூரை மீது நின்று அந்த பெண்ணுக்கு ஒரு கேடயமாவே இருக்கும். அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா உடனடியாக காப்பாத்தணுன்ற மாதிரி எப்பவும் எல்லா இடத்துலயும் அது பார்வையை பார்த்துட்டே இருக்கும், எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்றா, கொஞ்ச நாட்கள் ஆக ஆக கழுகுக்கு உடம்பு முடியாம போகுது. தன்னோட இருப்பிடமான அது காட்டுக்கு போகணும்னு அந்த கழுகு நினைக்குது. அப்ப மேக்னஸ் கிட்ட சொல்லுது, நம்ம காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. அப்ப இவளுக்கும் வந்து அந்த காட்டு ஞாபகமாவே இருக்கும் மேக்னஸ்க்கும். ஏன்னா அவ காட்டுல தானே பிறந்து வளர்ந்தா, அவளுக்கும் காட்டு ஞாபகமா இருக்கும். கண்டிப்பா காட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு சுல்தான் ராஜாட்ட பணிவுடன் கேக்குறா. அதுக்கு என்ன, உனக்காக கொஞ்ச நாள் காட்டுல வாழ்றேன், ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லாக்கு ரெடி பண்றாங்க. பல்லாக்கு ரெடி பண்ணிட்டு அது கூட சில வீரர்களும் ஒரு நாலஞ்சு வீரர்கள் மட்டும் வராங்க. அப்ப ஜரினா தன்னோட தன்னோட தோழி மூலமா இங்க நடக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கிறா. தெரிஞ்சுட்டு எப்படியாவது மேக்னஸை கொல்லணும்னு நினைக்கிறா. அப்ப மேக்னஸை கொல்லணும்னு நினைச்சிட்டு இவங்க காட்டுக்கு போறாங்களா, காட்டுலயே எப்படியாவது கொன்னுடணும் அவளை அப்படின்னு நினைக்கிறா. அப்ப கழுகு வந்து அந்த மரம் உச்சியில போய் படுத்துக்குது தான் கூட்டுல. இப்ப கழுகுக்கு கொஞ்ச நாள் உடம்பு முடியாம போகுது. உடம்பு முடியாம போனோடனே என்ன பண்ணுது கழுகு, அவ குழந்தையா இருக்கும்போது ஒரு துணி சுத்தி இருக்கும் அவன் மேல. அந்த துணியை எடுத்து வந்து கொடுக்குது. இந்த துணியோட அர்த்தம் என்னன்னு அவளுக்கு புரியல. ஆனா சுல்தான் ராஜாவுக்கு புரிஞ்சிச்சு. ஓ, இந்த இந்த துணியில போட்டிருக்க ஒரு எம்ப்ராய்டரி பூ போட்டிருக்கும், இந்த பூ போட்டவள் தான் அவள் தாய் அப்படின்றாங்க. அப்ப நீங்க என்னோட தாய் இல்லையா அப்படின்னு கேக்குறா. இல்லைன்னு அந்த கழுகு வந்து அசைக்குது. இருந்தும் வந்து தன்னோட இறகால வச்சு அவளுக்கு வந்து வீசி விடுது. ஒரு அன்பா நமக்கு தடவி விடுற மாதிரி அந்த இறகால வச்சு அவளுக்கு தடவி விடுது. அவ அழறா, எனக்கு நீங்க தான் தாயின்னு சொல்லிட்டு அழறா. அவ உடனே அதுவும் அதோட மூக்கை வச்சுட்டு அதுக்கு வலிக்காம இருக்கிற மாதிரி மெல்லிய இதுவா தடவி கொடுக்குது. அழறா, நீங்க தான் என் தாய் அப்படின்னா. அப்ப நாட்கள் ஆக ஆக கழுகு வந்து இவங்க திருமணம் நடத்தி சந்தோஷப்படுது. ஆனா நான் உன் தாய் இல்லை, நீ உண்மையான தாயை போய் அடையணுன்ற மாதிரி சொல்லுது. அப்ப சுல்தான் ராஜா அந்த காட்டு பாதையை கடக்குறாரு. காட்டு பாதையை நடந்துட்டு இருக்காரு. இங்க எங்கேயாவது அவளோட தாயை தெரிஞ்சுக்க முடியுமான்ற மாதிரி காட்டுக்குள்ளே நடந்து போறாங்க. காட்டுக்குள்ளே நடந்துருக்கும் போது ஒரு ரெண்டு மனிதர் ஈட்டியோட வச்சுட்டு விடுறாங்க. சுல்தான் ராஜா அந்த பெண்ணை என்கிட்ட விட்டுடு, இல்லாட்டினா உனக்கு உயிர் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சுல்தான் ராஜா சொல்றார், ஈட்டியை கீழே போட்டு, இல்லாட்டி அதுவே உனக்கு பெரிய முடிவாகும்னு சொல்லி சொல்றாங்க. யார் உங்களை அனுப்புனதுன்னு கேட்டா ஜரீனான்றாங்க. இன்னும் அவருக்கு சுல்தான் ராஜாவுக்கு ஜரீனா மீது கோபம் எக்கச்சக்கமா இருக்கு. இப்படியே சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு அவங்களால முடியலன்னு ஓடி போயிடுறாங்க. ஓடி போயிட்டு மறுபடியும் அந்த காட்டை தாண்டுறாங்க. காட்டை தாண்டி வரும்போது ஒரு பெரிய பள்ளமும் பெரிய ஆறு, ஆழமான ஆறை தாண்டுறாங்க. பல்லக்கெல்லாம் அந்த கழுகு படுத்திருக்கு. ரொம்ப கொஞ்சம் உடல் முடியாம படுத்திருக்கு. மறுபடியும் ஈட்டி எடுத்து இன்னும் நாலஞ்சு ஆட்களும் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜரீனாவோட தோழியும் அதுல மாட்டுறாங்க. நாலஞ்சு பேர் ஈட்டியுடன் வராங்க. வீரர்கள் எல்லாம் போரிடுறாங்க. சுல்தான் ராஜாவும் தன்னுடைய வாள் எடுத்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரும் சண்டை போடுறாரு. மேக்னஸை எப்படியோ காப்பாத்திடுறாரு. மேக்னஸ் பல்லக்கை விட்டு இறங்கிடாதே அப்படின்றாரு. பத்திரமா மேக்னஸ் பத்திரமா காப்பாத்திடுறாரு. காப்பாத்திட்டு மேக்னஸ் சொல்றா, என்னோட சொந்த தாய் நமக்கு நல்லபடியா தேடி போகணும், நல்லபடியா அவங்க எப்படியாவது உயிரோடு இருப்பாங்க, நான் அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ தவிக்கிறா. அவ இதயம் வந்து துடிச்சிட்டே இருக்கு. சுல்தான் ராஜா கண்டிப்பா உன் சொந்த தாய் உயிரோடு இருந்தா நான் கண்டிப்பா உங்களுக்கு உனக்கு கண்டுபிடிச்சு உனக்கு தருவேன் அப்படின்றாரு. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. அப்ப ஜரீனாவோட ரகசிய தோழி கிட்ட கேட்டுக்கிறாங்க, உனக்கு மேக்னஸை பத்தி ஏதாவது தெரியுமான்னு சொல்லும்போது, ஆஹ் எனக்கு தெரியும் மேக்னஸ் பத்தி, நான் வந்து ஒரு மிர்கர்னு ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன், அங்க ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி காட்டுல விடப்பட்டதா நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றா. சொன்ன உடனே ராஜா என்ன பண்றாரு, மிருகர் கிராமத்தை நம்ம கைவசம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க எல்லாருமே வீரர்களோட போறாங்க. உம் இப்படி போயிட்டே இருக்கும்போது நாளடைவுல கழுகுக்கு இன்னும் ரொம்ப உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்றா, கழுகுக்கு தண்ணி கொடுத்துட்டு, அம்மா நீ என்னை நல்லபடியா வளர்த்த, நீ எப்பவும் எனக்காக இருக்கணும், நீ என்னை எப்பவும் நீ தானே நல்லா பாத்துப்ப, நான் என்ன உன்னை நல்லா பாத்துப்பேன், என்னை விட்டுட்டு எப்பவும் போகவே கூடாதுமான்ற அழறா. அந்த கழுகும் வந்து ஒரு அதோட மூக்கை வச்சு நான் தான் நான் இருக்கேன்ற மாதிரி சொல்லுது. அவ தான் கழுகு அம்மாவை நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டே வரா. எங்க அம்மா உடல்நிலை தேறணும்னு அழுதுட்டே வரா. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க உள்ள மருத்துவர்கிட்ட அந்த கழுகை காமிக்கிறாங்க. மருத்துவர் சில மருந்தெல்லாம் கழுகு கொடுக்குறாரு. ஓரளவுக்கு அந்த கழுகுக்கு உடம்பு தேறி வருது. ஏன்னா வயசும் ஆயிடுச்சு அந்த கழுகுக்கு, இருந்தும் மருந்தெல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு கழுகு தேர்ந்து வருது. இப்படி மறுபடியும் இன்னொரு சைட்ல என்ன பண்றாங்க, இன்னொரு ஆறை கிடக்கும் போது நிறைய ஆட்கள் வந்துடுறாங்க. நிறைய ஆட்கள் வந்த உடனே மேக்னஸா ஒரு எதிராளி வந்து என்ன பண்றாரு, மேக்னஸ் கழுத்துல கத்திய வச்சுட்டாரு.
மேக்னஸ் கழுத்துல அந்த எதிராளி கத்தி வச்சதும் அந்த கழுகுக்கு ரொம்ப உடம்பு முடியாத நிலையில இருந்தாலும் அந்த கழுகு ரொம்ப வேகமா வந்து தன்னோட ரெக்கையால அடிச்சு அவங்கள ரொம்ப பெருசா காயப்படுத்திடுது. முடிஞ்ச வரைக்கும் அந்த சக்தியெல்லாம் பயன்படுத்தி தான் ரெக்கையால் எல்லாரும் அடிச்சு அந்த கூர்மையான நகத்தால எல்லாரையும் ரொம்ப காயப்படுத்துறது. காயப்படுத்தி மேக்னஸும் காப்பாத்திடுது. சுல்தான் ராஜாவும் எதிராளி எல்லாரையுமே அடிச்சு நொறுக்கிடுறாரு. சுல்தான் மற்றும் சுல்தானோட படை வீரர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, நல்லா சண்டையிடுறாங்க. சண்டையிடுற அந்த எதிரினர்லாம் ஓடிடுறாங்க. அப்ப அந்த கழுகு அந்த இடத்துல இருந்து அப்படியே பறந்து விழுந்துருது. விழுந்துட்டு மேக்னஸை பாக்குது. மேக்னஸை பார்த்த மாதிரியே அந்த கழுகு கண்ணு மூடிடுது. அந்த கழுது வந்து கழுகு வந்து இறந்துடுது. அப்ப மேக்னஸ் தேம்பி தேம்பி அழறா. ஐயோ அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டே, தயவு செய்து எந்திரிங்க, என்னோட பலமே நீங்க தானே, நீங்க விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு தேம்பி தேம்பி அழுது. தன்னோட உயிரும் தன் பெண்ணை பார்த்த மாதிரியே அந்த கழுகை விட்டுடுது. அந்த தருணம் வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமான தருணமா இருக்கு மேக்னஸ்க்கு. அழற அழறா தேம்பி தேம்பி அழறா. அவருக்கு அந்த இடத்த விட்டு வரதுக்கும் மனசு இல்லை. ஏன்னா தன்னை சின்ன வயசுல இருந்து வளர்த்த தாய் அந்த கழுகு தான். அப்ப சுல்தான் தான் படவீரர்கிட்ட சொல்லி பள்ளம் நோண்ட சொல்றாரு. பள்ளம் நோண்ட விட்டு புதைக்கணும்னு சொல்றாரு. நான் அந்த இடத்த விட்டு வரமாட்டேன்னு மேக்னஸ் அழறா. அப்ப சுல்தான் சொல்றாரு, உன்னோட சொந்த தாயை பார்க்க போகணும், இவங்களோட கதாபாத்திரம் முடிஞ்சிருச்சு, உயிரை விட்டுட்டாங்க, இவங்களுக்காக நீ இங்க இருந்தா உன் சொந்த தாயை காப்பாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு பெரிய அடர்ந்த காடு, இந்த காட்டுல இருக்க இருக்க நமக்கு தான் ஆபத்து அதிகம், வா நம்ம சீக்கிரமா போலாம் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. மிருக கிராமத்தை வந்து அடையிறாங்க. மிருக கிராமத்து காட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த மேக்னஸோட சொந்த தாய் வந்து உட்காந்து எப்பவுமே அந்த குழந்தைய, அந்த கணவர் எந்த இடத்துல அந்த குழந்தைய விட்டாரோ அந்த குழந்தைய நினைச்சு நினைச்சு வந்து அழுதுட்டு போவா. தினந்தோறும் வந்து அழுதுட்டு போவா. அந்த குழந்தை இன்னைக்கு வந்துடாதா நாளைக்கு வந்துடாதா ஏங்கி இருப்பா. அந்த காடை நோக்கி ஏங்கி பார்ப்பா. அந்த மாதிரி அந்த உட்காந்து அழுதுட்டு இருந்தா மேக்னஸோட பல்லக்கு அந்த வயதான பெண்மணி தாண்டி போகுது. ஏன்னா மேக்னஸோட இதயம் வந்து ரொம்ப அதிகமாவே துடிக்குது. ஒரு மனசுக்குள்ள இவங்க தான் நம்ம தாயின்ற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது மேக்னஸ்க்கு. அப்ப மேக்னஸ் கிட்ட போயிட்டு மேக்னஸ் நான் ராஜா கிட்ட சுல்தான் ராஜாட்ட சொல்றான், நான் அந்த மாதிரி அந்த வயதான பெண்மணி கிட்ட பேசணும், நான் பேசலாமா அப்படின்னு ஒரு அனுமதி கேட்கறேன். அதுக்கு எனக்கு தாராளமா நீ பேசலாம், போய் பேசிட்டு வான்னு சொல்றாரு. பல்லக்கு இறக்குறாங்க. இறக்கி அவங்க அந்த தாய் கிட்ட போறான். அந்த கணவர் வந்து அந்த குழந்தைய விடும்போது ஒரு துணியை சுத்தி விட்டுருப்பாரு. மேக்னஸ் தான் பூ போட்டு அந்த துணியை கையில எடுத்துட்டு போறா. எடுத்துட்டு போகும்போது திடீர்னு என்னன்னு தெரியல, அவன் நீங்க தான் என் தாயான்னு கேக்குறா. அவன் அந்த துணியை பார்த்தோன்னே ஆமா நான் தான் உன் தாயின்னு சொல்லிட்டு அழறா. அந்த அந்த குழந்தைய பார்த்தோன்னே அவளுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே முத்தமிடுறா, ரொம்ப அரவணைக்கிறா. அவளுக்கு அளவில்லா சந்தோஷம். அவன் வாழ்க்கையில அத்தனை வருஷமா வீணா போனது எல்லாமே இந்த ஒரே நாள் சந்தோஷத்துல கிடைச்ச மாதிரி இருக்கு. கத்துறா, கூச்சலிடுறா. அவளை பார்த்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு அந்த தாய்க்கு. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு மிருக கிராமத்துல உள்ள தன்னோட சிறு குடிசைக்கு கூட்டிட்டு போறாரு. சுல்தான் ராஜா வெளியில பல்லக்குல காத்துட்டு இருக்காரு. அப்ப மிருக கிராம கிராமத்துல சிறு வயதுல காட்டுல போட்ட குழந்தை வந்து இப்ப கிடைச்சிருச்சுன்னு எல்லாரும் வராங்க. கிராம மக்கள் எல்லாருமே சூழ்ந்து இருக்காங்க சுல்தான் ராஜாவை. இப்ப வந்து அந்த சிறு குடிசைக்கு போறாங்க. சிறு குடிசைக்கு போயிட்டு அவ ஒரே சந்தோஷப்படுறா. பெண்ணோட அப்பாவும் வராரு. அந்த அதாவது ரொம்ப கல்லஞ்சம் படைச்சவர் அவரு. ஏன்னா அந்த குழந்தைய காட்டுல விட்டுடுறாரு. ஏன்னா அவருக்கு தான் செஞ்சது தப்புன்னு நினைக்கிறாரு. அதை வெளில சொல்ல முடியல. ஏன்னா அவரும் வந்து விவசாய தொழில் பண்ணிட்டு தான் இருக்காரு. கொஞ்ச நாள் அவரும் எல்லார்கிட்டயும் பேசுற நிப்பாட்டிட்டாரு. அவர் மனதளவுல தான் செஞ்சது தப்புன்னு நினைக்கிறாரு. ஆனால் தான் தப்புன்னு அவரால் வெளிப்படையா சொல்லிக்க முடியல. அப்ப என்ன நினைக்கிறாரு, இது பாருங்க, நீங்க காட்டுல போட்ட மக வந்திருக்கான்னு சொல்லும் போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இருந்தும் அவர் மனசுக்குள்ள நான் தப்பு செஞ்சுட்டோமே தப்பு செஞ்சுட்டோமேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துட்டு தான் இருக்கு. அப்ப அந்த குழந்தை தன்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அவருக்கு உடனடியாக கண்ணீர் வந்து கட்டி பிடிச்சி என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு அழறாரு. அவரும் தான் செஞ்ச தப்பை உணர்றாரு. அந்த மாதிரி சுல்தான் ராஜா அவரோட எனக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருச்சு, நான் அவரோட கிளம்பி போகணும், உங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தேன், நீங்களும் எங்களோடய வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. அப்ப சுல்தான் ராஜாவோட மாளிகைக்கு போறாங்க. சுல்தான் ராஜா தன்னோட மாமியார் மாமனாருக்காக என்ன பண்றா, தனியா ஒரு மாளிகையை உருவாக்குறா. உருவாக்கி அவங்களை நல்லபடியா பாத்துக்கிறான். அவங்களுடைய உடல்நிலை சரியில்லாதனால அவங்களையும் பத்திரமா பாத்துக்க சொல்லி மருத்துவர்கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி மேக்னஸும் தன்னுடைய அம்மா அப்பாவை நல்லாவே பாத்துக்கிறான். தான் சொந்த அம்மா அப்பா கிடைச்சாலும் தன்னோட கழுகு தாயை என்னைக்குமே அவன் நினைக்காம இருந்ததே கிடையாது. தினந்தோறும் அவன் கழுகு தாயை நினைப்பா, நினைச்சு அழுவா. அந்த தன்னோட சொந்த அம்மா அப்பா கிட்ட சொல்லுவா, எனக்கு இந்த கழுகு தாய் தான் என்னை காப்பாத்தினாங்கன்னு சொல்லிட்டு அந்த இறகு எடுத்து கும்பிடுறான். அந்த இறகு எடுத்து கொடுக்குறான். இந்த இறகு தான் எனக்கு எப்பவுமே வந்து எனக்கு பெரிய கேடயமா இருந்திருக்கு, எல்லா சூழலும் எனக்கு இந்த இறகு ரொம்ப பெரிய கேடயமா இருந்திருக்கு. அப்ப அந்த தாய் தந்தைட்ட சொல்றா, ஒரு நாள் நிறைய மழை வந்துருச்சு, எங்களோட கூட்டுக்குள்ள கூட தண்ணி எல்லாம் வந்துருச்சு. அப்ப அந்த கழுகு பல கிளைகளை சேர்த்து பிடிச்சி தன்னோட இறகை விரிச்சு என்னை காப்பாத்துச்சு. என் கழுகு தாய் என்னைக்குமே எனக்கு ஒரு புனிதமானவங்க, அவங்க எந்த ஒரு சூழ்நிலையும் என்னால மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கழுகு தாயை நினைக்கிறா, அழவும் செய்யறா. அப்ப நம்ம குழந்தை இவ்வளவு நல்லா அந்த கழுகு பார்த்திருக்கேன்னு அவங்களும் ஒரே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு என்ன பண்றா, ஜரீனாவோட வீட்டுக்கு மேக்னஸ் போறா. ஜரீனாவோட தாய் வீட்டுக்கு போறா மேக்னஸ். போயிட்டு, உங்களுக்கு சுல்தான் கூட வாழ்றதுக்காக தான் நீங்க என்ன கொல்றதுக்கு ஆள் அனுப்புனீங்க, உங்களுக்கு வேணா நீங்க சுல்தான் கூடயே வாழ்ந்துக்கோங்க, எனக்கு எந்த ஆட்சேபனும் கிடையாது, நீங்க என்ன கொல்லணும்னு நினைக்காதீங்க, அவங்க ரொம்ப விரும்பி இருக்கீங்க, நீங்க அவர் கூடயே வாழுங்க, நான் வேணா இந்த அந்த வாழ்க்கையை விட்டு விலகிக்கிறேன்றா. அப்ப ஜரீனா சொல்றா, இல்ல இல்ல இவ்வளவு நல்ல பொண்ணான ஒண்ணு நான் உன்னை கொல்ல நினைச்சது ரொம்ப பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஏற்ற மனைவி நீ தான், நீ தான் வாழணும்னு சொல்லிட்டு அவ தப்ப உணர்ந்து மேக்னஸை நீ சுல்தான் ராஜா கூட வாழணும்னு சொல்லி அனுப்பி விடுறா. எல்லாருடைய வாழ்க்கையும் ரொம்ப சுமூகமாவே போயிட்டு இருக்கு. எல்லாரும் நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடிக்கடிக்கு மேக்னஸ்க்கு தன்னுடைய கழுகு தாயும் தன்னோட காட்டு வாழ்க்கையும் வந்து வந்து நினைவுல வந்து வந்துதான் போகும். யாரா இருந்தாலும் சரி, வளர்த்த தாயா இருந்தாலும் சரி, பெற்ற தாயா இருந்தாலும் சரி, தாய்க்கு நிகர் தாயே தான், வேற யாரும் கிடையாது. எல்லா தாயுமே சரி, தான் பெற்ற பிள்ளைகள் ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி ஒரே மாதிரிதான் நினைப்பாங்க. அதனால என்னைக்குமே தாய் வந்து பிள்ளைகளை வேறுபடுத்தி பார்த்தது கிடையாது. என்னைக்குமே தாயிலும் ஒரு அன்பான உள்ளம் தான். நீனும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.